எதுக்கு இல்ல இல்ல இல்ல, எதுக்காக பாதுகாக்க
கண் துடைப்பு தான் இந்த விசாரணை அப்படின்னு
நீங்கள் கடைசியாக பார்ப்பீங்க.
அவசியம் இல்ல?
இது
விஜயை பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐ?
சிபிஐக்கு நீங்கள் இந்த வழக்கை கொண்டு போகிறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில் வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்கள் வேணால் எழுதி வைங்க. வரலை அப்படின்னா என்னென்ன சிபிஐ
ஏன் பாஜக கூட்டணிக்கா?
இல்லை ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, அண்ணா சொல்றாரு, நீங்க சொல்ற.
போலீஸ் மேலே தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேற, அது விசாரித்து முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, அவங்க தரப்புனா 5 மாவட்டங்களை கடந்து 6வது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்களுடைய பயணம் சேலத்தில் இருந்தது, அந்த திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாற்றினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரி தான், அதுவும் அது மாதிரி தான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாமா? ஒரு முற்றிலும்
பிடியில் இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா, அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்கே வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த நெரிசலில் தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர், அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்தில் இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா, சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்புறம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டிருக்கும்ல, அவரை ஏ1 போட்டிருக்கும்ல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா இருக்கா?
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதில் விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையாக தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? இவங்க எல்லா கட்சிகளுமே எப்பவுமே களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம 98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா 200 இடங்கள்ல திமுக வெற்றி பெறுவோம்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சி அமைச்சர் எப்படி பாக்குறீங்க?
அப்போ 200 இடத்துல நாங்கள் தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
98% தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், 200 இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்காங்க.
இன்னும் 6 மாதம் தானே இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சு வச்சுக்கார மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு.
மீண்டும் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில் மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல், அதில் போய் பேசிடக்கூடாது.